Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம்னு எல்லாத்துக்குமே பொருத்தமாக இருக்கிற மாதிரி ரொம்பவே டேஸ்டியான ஒரு side dish ரெசிபி செய்ய போகிறேங்க. செய்கிறது ரொம்பவே ஈஸி தான், டேஸ்ட்டு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி பண்ண ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு கால் கிலோ அளவுக்கு பிஞ்சு கத்திரிக்காயை எடுத்து நல்லா மெலிஸ் மெலிசாக நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பத்து பல் பூண்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான தீயிலே வச்சுட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்கு இதை நல்லா இந்த மாதிரி வதக்கி விடுங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய பூண்டு கத்திரிக்காய் ரெண்டுமே நல்லா வெந்து கலர் மாறி வரணுங்க. அது வரைக்கும் இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. பாருங்கள், நம்ம சேர்த்த கத்திரிக்காய் பூண்டு ரெண்டுமே நல்லா வெந்து வந்திருக்கு. நிறமும் மாறி நல்லா சுருண்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வைங்க, நல்லா ஆறட்டும். முழுமையாக ஆறுனதுக்கு அப்புறமா இதை அப்படியே ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதில் தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. பல்ஸ் மோடில் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பேஸ்ட் மாதிரி அரைச்சிடக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போது திரும்பவும் ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி முழுக்க முழுக்க நல்லெண்ணெய் யூஸ் பண்ணி தாங்க இந்த ரெசிபி பண்ணுறேன். எண்ணெய் காஞ்சதும் இதில் ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டுருங்க. கடுகு சீரகம் பொரிஞ்சதும் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வெந்து கொஞ்சம் பொன்னிறம் ஆகணுங்க. அது வரைக்கும் இதை நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வெந்து கொஞ்சம் நிறம் மாறி வந்திருக்கு. இப்போ இதில் அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி பொடியை நறுக்கினது, அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தக்காளி நல்லா குழஞ்சி மசிஞ்சு ஒரு தொக்கு பக்குவத்துக்கு வரணும். அது வரைக்கும் வதக்கி விடுங்க. பாருங்கள், தக்காளி எந்த அளவுக்கு நல்லா குழைவாக வந்திருக்குன்னு. இப்போ இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு திரும்பவும் இதை நல்லா கலந்து கொடுங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய மசாலாவோட பச்சை வாசனையும் முழுமையாக போகணும். அதனால் ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. பாருங்கள், மசாலாவும் நல்லா ஒன்று சேர்ந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு தடவை இதை நல்லா கலந்து விட்டுருங்க. தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாங்க. அந்த மசாலா வேகிறதுக்கு தேவையான அளவு மட்டும் தண்ணி சேர்த்தா போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி இருக்கணுங்க. இப்போ இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் குக் பண்ணுங்க. நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆகிடுச்சு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா வெந்துட்டு ஒரு தொக்கு பக்குவத்தில் இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு மசாலா நல்லா வெந்து வரணும். இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே வதக்கி அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, கத்திரிக்காய் விழுது, அதை இது கூட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து கலந்து விடுங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த கத்திரிக்காய் விழுது அந்த மசாலாவோட நல்லா ஒன்று சேர்ந்து வரணும். அது வரைக்கும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்துக்கங்க. இப்போ இதில் ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்துகிட்டு அதை அரை கப் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கிறேங்க. அடுத்ததாக இதில் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு திரும்பவும் இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கணுங்க. ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சியில் கலந்துக்கங்க. இப்போ இதை திரும்பவும் மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் கொதிக்க விடுங்க. இடையில இடையில திறந்து கலந்து விடுங்க, இல்லைன்னா அடிப்பிடிக்க வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிருக்கு. அந்த தொக்கோட கன்சிஸ்டன்சி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக வந்திருக்கு. எண்ணெயும் முழுமையாக பிரிஞ்சு வந்திருக்கு. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம்னு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதில் கடைசியாக கொஞ்சமாக பொடியை நறுக்கின மல்லி இலையை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இதை நம்ம ஸ்டவ்லேருந்து எடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்பவே டேஸ்டியான kathirikai thokku ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Jeevanya's Kitchen சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.